அன்பு செல்லமே, நான் உனக்குள்ளர உன் மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டு இருக்கிற எல்லா எண்ணத்தையும் எல்லா ஆசையும் எல்லா கனவுங்களையும் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கேன், நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கேன். நீ யாருக்கிட்டையாவது சொல்லாமல் உனக்குள்ளாரையே பேசி பேசி வச்சிருக்கிற எல்லா எண்ணங்களையும் எல்லா கற்பனைகளையும் எல்லா ஆசைகளையும் நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். நீ உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிற, அப்படிதானே? எப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கணும், யாரெல்லாம் என்னோட இருக்கணும், எப்படியெல்லாம் நான் வாழணும், என் குடும்பம் எப்படியெல்லாம் இருக்கணும், என்னுடைய வேலை எப்படி இருக்கணும், என்னுடைய உறவுகளெல்லாம் எப்படி இருக்கணும், எப்படி அமையணும் அப்படின்னு பார்த்து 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 கற்பனை பண்ணி உன்னுடைய மனசுக்குள்ளரையே ஒரு அழகான கோட்டையை கோட்டையை நீ கட்டி வச்சிருக்கிற. அழகாக இருக்குது அது, எனக்கு தெரியும். அந்த கோட்டையில் ஒவ்வொரு அறையிலையும் நம்பிக்கையை நீ வச்சிருக்கிற. என்னுடைய உறவுகளெல்லாம் நல்லவராக இருக்கணும், நல்லா அமையணும், என்னுடைய சுற்றமெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையெல்லாம் அமைதியாக இருக்கணும், பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணம் அழகு, அழகு தான் செல்லம். உன்னுடைய எண்ணம் அழகு தான். அது உன்னுடைய மனசு எந்த அளவிற்கு பாசம் இருக்குது, எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது அந்த மனசு, அந்த கற்பனை. அதனால தான் நான் சொல்கிறேன், உன்னுடைய எதிர்காலம் பொன்னான காலமாக மாறும், பொன்னான காலமாக மாறும். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன் அப்படிங்கிறத நீ புரிஞ்சு வச்சிருக்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சில சில சோதனைகள் வராமல் இருக்காது. ஏன் வருது? அது உன்னுடைய கர்மாவை சில்லற சில்லறையாக கழிக்குது. மொத்தமாக மொத்த விலையில் கழிச்சா டமால்னு ஒரு வெடி வெடிக்கும். அதுக்காக தான் உன்னுடைய கர்மாவை சின்ன சின்னதாக கரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா மலைக்கு மேலே ஏறணும் அப்படின்னா பாதை கடினமாக தான் இருக்கும், அப்படி தானே? அதனால் உன்னுடைய எதிர்காலம் அழகாக அழகாக அற்புதமாக அமையணும் அப்படின்னா நீ இப்போ இந்த நேரத்தில் சரியாக நடக்கணும். நீ எப்பவும் நாளைக்கு நல்லா வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற, நாளைக்கு நல்லா வரணும்னு நினைக்கிற, தப்பு இல்லை. ஆனால் ஆனால் நான் சொல்லணும், நான் நல்லா வரணும்னா இன்றைக்கி நான் அமைதியாக இருக்கணும், இன்றைக்கி நான் வேலை செய்யணும், இன்றைக்கி நான் சுறுசுறுப்பாக இருக்கணும், இன்றைக்கி நான் உற்சாகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நீ இப்போ இருக்கிற இந்த நேரத்தில் நம்பிக்கையாக வாழ்ந்தையானா அந்த நம்பிக்கை நாளைக்கு உனக்கு வழிகாட்டும், நாளைக்கு உனக்கு பதில் சொல்லும். வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷந்தான், இன்பந்தான். ஆனால் அதுக்குள்ளர சில துன்பங்களும் இருக்கும், சேர்ந்து தான் இருக்கும்.
பகல் இரவு மாதிரி மாறி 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 இருக்கும். பகல் இருந்தால் இரவினுடைய மதிப்பு தெரியும். அந்த மாதிரி துன்பம் இருந்தால் தான் இன்பம் என்ன அப்படின்னு உனக்கு தெரியும். அதுதான் உலகத்தினுடைய நாய அந்த நியாயம். அதுதான் நியாயம். நீ ஏன் அதை மறந்து போகிற? நீ ஏன் அதை மறுக்கிற? வாழ்க்கை முழுக்க இன்பமாக இருந்தால் வளர்ச்சி அப்படின்னு இருக்காது, அதில் சுவாரஸ்யம் இருக்காது. துன்பம் அப்படிங்கிறது ஒன்று வந்தால் தான் நீ வலிமையாக மாறுவ. அதனால் பயப்படாத. நீ எதிர்க்க போகிற எதிர்கொள்கிற சோதனையெல்லாம் உன்னைய உடைக்க வரல, சிதைக்க வரல, உன்னை வடிவமைக்கத்தான் வருது அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நீ சொல்கிற, அப்பா அப்பா எப்போ நல்ல நேரம் வரும், எப்போ நல்ல நேரம் வரும். நல்ல நேரம் வராது செல்லமே, வரவே வராது. நல்ல மனசு வந்தாதான் நல்ல நேரம் வரும். அதனால் மனசை மாற்று, வாழ்க்கை மாறும். மனசு நல்லா இருந்தால் உன்னுடைய உலகம் தானாக மாறும், தானாக மாறும். நினச்சி பாரு, நீ நினச்சி பாரு. நல்ல ஒரு காகிதம், ஒரு காகிதம் காற்றுல பறந்துச்சுன்னா அதை பிடிச்சிடலாம். தண்ணியில் விழுந்தால் எடுத்து போட்டு உலர வைக்கலாம். ஆனால் அதே காகிதம் நெருப்பில் விழுந்தா அது சாம்பலாக மாறிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் மகனே, உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய மனநிலையும். நீ கஷ்டத்தில் சிக்கிக்கிட்டீன்னா அதிலிருந்து எழுந்து வர முடியும். நம்பிக்கை உன்னோட இருந்துச்சுன்னா அதை அதை காய வைக்கலாம். ஆனால் நீ அதை கோபத்தோட மனக்கலக்கத்தோடு இருந்தால் அது நெருப்பு எரியிற மாதிரி உன்னையே கரைச்சிரும், அது உன்னுடைய ஆசையெல்லாம் எரிச்சிரும். அதனால தான் நான் சொல்கிறேன், நெருப்பாக இருக்காத, ஒளியாக இரு, ஒளியாக இரு. இந்த நிகழ்காலம் உன்னுடைய எதிர்காலத்தினுடைய விதை. இந்த நிகழ்காலம் உன்னுடைய எதிர்காலத்தினுடைய விதை. இப்போ நீ என்ன செய்யறன்னு அது நினைக்கிற இல்லையா, அதுதான் நாளைக்கு விளைவாக வரும், விளைச்சலாக வரும். நீ இப்போ கவலையோடு இருந்தால் அதுதான் நாளைக்கு முளைக்கும். ஆனால் நீ இப்போ நம்பிக்கையோடு இருந்தால் அதுதான் நாளைக்கு பூக்கும். அதனால் எதிர்காலம் நல்லா வரணும் இல்லையா? இப்போ நீ நல்லா வாழணும், முயற்சி பண்ணு. அதுவே எதிர்காலத்திற்கு ஒரு பொற்காலம் தரும். உன்னுடைய வாழ்க்கை பொன்னால ஆன மாதிரி மாறப்போகுது. ஆனால் அதுக்காக நீ உன்னுடைய தகுதியை வளர்த்துக்கிட்டே வரணும். நம்பிக்கையை, பக்தியை, பொறுமையை இது மூணும் உன்னுடைய இருந்தால் யாராலையும் உன்னை உன்னை உன்னுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தவே முடியாது, முடியாது. வெற்றி அப்படிங்கிறது திடீர்னு வர்றது விஷயம் இல்லை. அது செடி மாதிரி முளைக்கணும். அது நாள்தோறும் உன்னுடைய மனசில் நடக்கக்கூடிய உழைப்பினுடைய பலனாக வரும். நீ இப்போ முயற்சி செய்கிறது வீணாக போகவே போகாது, ஒரு காலம் போகாது. நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் செல்லமே. உன்னுடைய உன்னுடைய உறவுகள் இன்னும் நிஜமாக வரலன்னு நீ சொல்கிற, ஆனால் அவெல்லாம் உன்னுடைய மனசில் உருவாகிட்டு இருக்குது. நீ எப்படி நினைக்கிறேன்னு தான் அவங்கெல்லாம் எப்படி வர்றாங்கன்னு தான் தீர்மானிக்கணும். நீ அன்பாக நினச்சா அன்பானவங்களாக வருவாங்க. நீ சந்தோஷத்தோடு நினச்சா அந்த சந்தோஷம் மாதிரி மனுஷன்லாம் வருவாங்க. அது மனசினுடைய ஆற்றல், உன்னுடைய மனதினுடைய ஆற்றல். அதனால் உன்னுடைய மனசை அன்பால் நிரப்பு, நம்பிக்கையால் நிரப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லவங்களாக வருவாங்க, அதில் சந்தேகமே வேண்டாம். நான் இருக்கேன். நான் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் சிலது இருக்குது. நீ உன்னுடைய மனசை இப்போ அமைதியோடு கட்டுப்படுத்தணும். உன் மனசே உன்னுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். உன்னுடைய மனமே உன்னுடைய எதிரியை தோற்கடிக்கும். அதனால் மனதை மனசை ஆட்கொள்ள ஆளை கற்றுக்கோ. நான் உனக்குள்ளே இருக்கிறேன்றதை மறந்துடாத. நான் உன்னுடைய எண்ணத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறத மறந்துடாத. நீ சிந்திக்கிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் என்னுடைய ஒளி இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாத. அதனால் என்னைக்கு முதல்ல உன்னுடைய மனசை அதுக்குள்ளர ஒரு முடிவை எடு. நான் சாயியை நம்பி இருக்கிறேன், நான் என்னுடைய வாழ்க்கையை அழகாக செதுக்க போகிறேன். அது உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றும். நீ இப்போ கஷ்டப்பட்டு உழைக்கிற எல்லா நிமிஷமும் நாளைக்கு ஒரு ஆசீர்வாதமாக திரும்பி உங்கள்கிட்ட வரும். இதோ என்னுடைய ஆசீர்வாதம் முழுக்க முழுக்க மனப்பூர்வமாக உனக்கு நான் உனக்கு தர்றேன். உன்னுடைய வாழ்க்கை இனி ஒளியோடு இருக்கும். உன்னுடைய கனவுகள் எல்லாம் நனவாக மாறும். நீ துன்பப்பட்ட ஒவ்வொரு கணமும் நாளைக்கு மகிழ்ச்சியாக மாறும். நீ நம்பிக்கையை வச்சு உழைச்சிருக்க இல்லையா, அந்த உழைப்பு பலனை கொடுக்கும். நான் உன்னுடைய கையில் வெற்றியை கொடுப்பேன். உன்னோடு நான் வந்துக்கிட்டே இருக்கிறேன், வந்துக்கிட்டே இருக்கிறேன். நீ ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிற, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிற. அல்லாஹ் மாலிக்.